சொன்ன வார்த்தையை கேட்டு நான் ரொம்ப பசியால மானுஷ மாம்ச உடையவனாக இருக்கின்றேன், ரொம்ப பசியோடு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது இவனை பார்த்தது கொடூரமான வார்த்தை சொல்லிற்று காணும் என்கிறார். அத்யமே தசராத்திரம் வை நிராகாரஸ்ய கச்சதா தாத்ராத்வம் விகிதோ வக்கியமாகார பரிதோ மமாம். நிகழிரவன் புகழ் பாடி இளைப்பிலம் என்று நீ பத்து சம்பத்சரம் பாடி இளைப்பட்டு திரிகிறாய். நான் பத்து நாளுண்டு கான் பட்டினியை இளைத்து திரிகிறேன். ஆகையாலே நமக்கு தெய்வம் ஆகாரமாய் கல்பித்து வைத்த உன்னை விடுவேனோ என்று சொல்லிற்று காணும் என்கிறார். நீ பத்து சம்பத்சரம் பாடி இழைச்சு போயிட்ட, நான் பத்து நாள் சாப்பிடாத இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பிரம்மராட்சசு அவனை பார்த்து சொல்றது. தெய்வமா பார்த்து உன்னை அனுப்பிச்சிருக்குன்னு அதையும் சேர்த்து சொல்றது. அத்யத்வாம் பக்ஷயஸ்யாமி சவசாம் மாம்சசோனிதம் தர்ப்பயத்வா யதாநியாயம் யாஸ் ஜஸ்யாமி சயதேப்சிதம். இப்பொழுது நான் உன்னை விடுவதில்லை. உன் அவயவங்களை தனித்தனியே பிரித்து உன் சரீரத்தின் உதிர மாம்சாதிகளைக் கொண்டு தேவராதாதனம் பண்ணி என் பசியையும் தீர்த்து கொண்டு எனக்கு இஷ்டமானபடி போவேன் என்று சொல்லிற்று காணும் என்கிறார். பிரம்மரக்ஷோபசத்வா சுபாகோ கீதலாலசகா ராட்சசம் சந்தயாமாச மம பக்தியா விவஸ்திதா. இப்படி பிரம்மரக்ஷசு சொன்ன வார்த்தையை கேட்டு நம்பாடுவான் சரீரஹானி பர்யந்தமான ஆபத்து வந்த அளவிலே நம் பக்கள் பக்தி அதிசயத்தாலே விவஸ்திதனாய் நமக்கு பாட வேண்டும் என்கிற ஆசையிலாலே அந்த ரட்சசை அனுபந்தித்து நன்மையான ஒரு வார்த்தை சொன்னான் என்று அருளிச் செய்கிறார். ஸ்ருணுத்தத்வம் மகாபாக பக்ஷ்யோகம் சமுபாகதः அவசியமேதத் கர்த்தவ்யம் தாத்ரா தத்தம் யதா தவஹ. வாராய் மகாபாக மகாபாகனே, யதார்த்தம் சொல்கிறேன் கேள். நீ சொன்னபடியே உனக்கு நான் பக்ஷியமாக கடவேன். பிரம்மா கற்பித்தபடி செய்ய வேண்டியது உனக்கும் எனக்கும் அவசியம்தான் என்று சொன்னான் காணும் நம்பாடுவான் என்று அருளிச் செய்கிறார். பஸ்ஸாத்காதசீமாம் ரக்ஷோ ஜாகரே வினிவர்த்திதே விஷ்ணோ சந்தோஷனார்த்தாய மமைதத் விரதமுத்தமம். வாராய் ரக்ஷசே, எனக்கொரு நியமம் உண்டு. சர்வேஸ்வரனுடைய பிரீத்தியர்த்தமாக ஜாகர விரதம் என்றொரு விரதம் உண்டு. அது முடிந்து நான் மீளவும் வருகிறேன். என்னை உனக்கு பக்ஷியமாக கொள்ள கடவாய் என்று சொன்னான் காணும் என்று அருளிச் செய்கிறார். ரக்ஷமாம் விரதமங்காத்வை தெய்வம் நாராயணம் பிரதிஜாகரே வினிவிருத்தே துமாம் பக்ஷயதேப்சிதம்.
பகவானை பற்றி நானேறிட்டுக் கொண்ட விரதத்துக்கு பங்கம் வராமல் நீ என்னை ரட்சிக்க வேணும். இந்த ஜாகரவிரதம் சமாப்தமானவாறே உன் மனசுக்கு சரிபோனபடி என்னை பக்ஷியமாக கொள்ள கடவாய் என்று நம்பாடுவான் சொன்னான் என்று அருளிச் செய்கிறார். ஸ்வபாகஸ்ய வசத்ருத்வா பிரம்மரக்ஷஸ்வதார்த்தினம் உவாச மதுரம் வாக்கியம் ஸ்வபாகம் ததனந்தரம். இப்படி நம்பாடுவான் சொன்ன வார்த்தையை கேட்டு பசியாலே இளைத்திருக்கிற பிரம்மரக்ஷசானது இனிதாக ஒரு வார்த்தை சொல்லித்து, மோகம் பாஷசி சண்டாள புனரேஷ்யாயகம் துதி கௌகீரக்ஷோ முகாப்ரஷ்டஸ்தம் முகாயா விபவர்த்ததே. வாராய் சண்டாளா, உன் ஜன்மத்துக்கு ஈடாக இருந்தது நீ சொன்ன வார்த்தை. போய் மீண்டும் வருகிறேன் என்று நேராய் அசத்தியமே சொன்னாய். எவனாகிலும் பிரம்ம ராட்சசின் கையிலே அகப்பட்டு தப்பித்துக் கொண்டு போய் மீண்டும் வந்து அதன் கையிலே அகப்படுவனோ என்று அருளிச் செய்து என்று சொல்லிச்சு. பகவத் சந்தி பந்தானோ தேசாச்ச பகவஸ்ததாம் ஆத்மதேசம் பரித்யஜ பரீட்சாம் கர்த்துமிச்சதி. இப்படி ஒழிய பல வழிகளுண்டு, இத்தேசமொழிய பல தேசங்களுண்டு. உன்னுடைய தேசத்தை விட்டு தேசாந்தரம் போவதாக நினைக்கின்றாயோ என்று சொல்லிற்று. இதுலேயும் தப்பிச்சு போலான்னு எப்படி எந்த வழி இருந்தாலும் யோசிக்கிற போல இருக்கு அப்படின்னு சொல்றது. ஸ்வசரீர விநாசாயா நக சாகச்சதி கச்சனாம் ரக்ஷசோ முக விப்ரஷ்ட புனராகந்துமிச்சசி. தனக்கு சரீர நாசம் பிறக்குமிடம் அறிந்திருக்கச் செய்தே அந்த இடத்தை குறித்து யாரேனும் ஒருவர் வருவாருண்டோ? ரக்ஷதை கையில் அகப்பட்டு தப்பிப்போய் மீண்டும் வருகிறேன் என்று நேராக அசத்தியமே சொன்னாய். இந்த ராட்சசன் சொல்றான், எவனாவது நமக்கு வந்து மரணம் வந்து விட்டது, அதுலேருந்து யாராவது தப்பிச்சுன்னு போய் மறுபடியும் நான் வரேன்னு எவனா சொல்லுவானா? அந்த மாதிரி சொல்லும்போது நீ அசத்தியமா நீ இந்த மாதிரி சொல்ற, எப்படியா தப்பிச்சுன்னு ஓடி பண்ணணும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்றது. ராட்சசஸ்ய வசத்ருத்வா சண்டாலோ தர்ம சம்ஸ்ரிதம் உவாச்ச மதுரம் வாக்கியம் ராட்சசம் பிசிதானசம். இப்படி இந்த ராட்சச சொன்ன வார்த்தையை கேட்டு நம்பாடுவானும் இந்த ரட்சதை வார்த்தை தர்ம சம்யுக்தமாகவும் இனிதாகவும் ஒரு வார்த்தை சொன்னான் காணும் என்று அருளிச் செய்கிறார். யத்யப்யஹம் ஹி சண்டால பூர்வகர்ம விதூஷிதः பிராப்தோஹம் மானுஷம் பாவம் விதிதே நாந்தராத்மனாஹம். பூர்வ கர்ம தோஷத்தாலே இந்த ஜன்மத்திலே பிறந்தேனாகிலும் பரமாத்ம ஞானம் உண்டானபடியினாலே ஒரு மனுஷனுக்குண்டான ஞானம் எனக்கும் உண்டு. ஆகையால் என்னுடைய வார்த்தையை கேளா என்று சொல்கிறார் காணும் என்று அருளிச் செய்கிறார்.
இந்த ஜென்மத்துல பிறந்தா கூட பரமாத்மாவுடைய ஒரு ஞானம் எனக்கு இருக்கு. அந்த ஞானத்தினாலே ஒரு மனுஷனுக்குண்டான ஒரு சொல்ல நான் சொல்றேன். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம ரொம்ப நோட் பண்ணி கேட்கணும். ஏதோ பிரவச்சனம் வாசி இன்னைக்கு கேட்கணும், நமக்கும் அந்த பிரபாவம் கிட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட பெருமாள் எவ்வளோ அழகாக அந்த வார்த்தைகளை சொல்றார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப யோசிக்கணும். நம்ம ரொம்ப அதை கேட்கணும். ஸ்ருணுதத் சமயம் ரக்ஷோ ஏகனா ஏ நாகத்சாம்யகம் புனஹ துராஜாகரணம் கிருத்வா லோகநாதஸ்ய திருப்தயே. திரைலோக்கியநாதனான சர்வேஸ்வரனை திருப்பள்ளி உணர்த்தி சமாப்த விரதனாய் திரும்பவும் யாதொருபடி நான் மீள வருவேனோ அதுக்கேடான பிரதிஜைகளை பண்ணி கொடுக்கிறேன், அவற்றை நீ கேளாய் என்று சொன்னான் நம்பாடுவான் என்று அருளி செய்கிறார். உனக்கு எப்படி திருப்தி வருமோ அவ்வளவு சத்தியங்கள் பண்றேன், நான் திரும்பி வந்துடுவேன், எப்படியாவது ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு வந்துடுறேன், இன்னைக்கு பாடினால்தான் எனக்கு அந்த மோட்சம் கிடைக்கும். இதான் நோட் பண்ணணும். சரி நாளைக்கு பாடிக்கலாம் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. இன்னைக்கு நான் அதை பாடிட்டு வந்துடுறேன், இவ்வளவு நாள் பாடிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் பாடலைன்னா எனக்கு அது சமாப்தமாகாது அப்படின்னு கெஞ்சரா போல இந்த ராட்சசை பார்த்து நம்பாழ்வான் பயமே இல்லாத சொல்லிட்டு இருக்கான். சத்தியமூலம் ஜெகத் சர்வம் லோக சத்யே பிரதிஷ்டிதா நாகம் மித்யா பிரவஷ்யாமி சத்தியமேவ வதாம்யகம். லோகம் உண்டானதும் சத்தியத்தாலே, லோகம் பிரதிஷ்டமானதும் சத்தியத்தாலே, ஆகையால் நான் சத்தியமே சொல்லும் இத்தனை போக்கி அசத்தியம் ஒரு காலம் சொல்ல வேண்டாம் என்று காலம் அருளி செய்கிறார். இந்த உலகமே சத்தியம், லோகம் பிரதிஷ்டமானதும் சத்தியம், நான் ஒரு காலம் சத்தியத்திலிருந்து படல மாட்டேன் அப்படின்னு நம்பாழ்வான் சொல்லிட்டு இருக்கான். அத்யமே சமயத்தத்ர பிரம்ம ராட்சசதம் ஸ்ருணு சபாமி சத்யேன கதோ யத்யகம் நாகமே புனஹ. வாராய் பிரம்மராட்சசனே, என்னுடைய பிரதிஜையை கேளாய். யாவனொருவன் சர்வகாரணமான சத்தியத்தை தப்புகிறானோ அவன் பாபத்தை அடையக் கடவேன், மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். ஒவ்வொரு பாவமா யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பாவம் பண்ணா அந்த பாவத்தை நான் அடைவேனோ அந்த பாவத்தை எல்லாம் நான் அடை அடை எப்படி நான் வரமாட்டேன்னா அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒவ்வொரு பாவமா சொல்றான். யோகத்தே பரதாராப்த காமமோக பிரகி பிரபீடிதா தஸ்ய பாபேன லிப்யேகம் யத்யகம் நாகமே புனஹ. யாவனொருவன் மன்மத பீடிதனாய்க் கொண்டு பரஸ்திரீ கமனம் பண்ணுகிறான், அவன் பாபத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். முதல் பாகவேதம் தூய குர்யாத்தாத்மனசோபபுஞ்சதः தஸ்ய பாவேன லிப்யேயம் யத்யகம் நாகமே புனஹ. யாவனொருவன் புஜிக்கும் இடத்தில் தனக்கும் கூட புஜிக்கின்றவர்களுக்கும் பாகவேதம் பண்ணி புஜிக்கின்றான், அவன் பாபத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கோம், அதனால தான் போயிட்டே இருக்கேன். என்னென்ன பாவங்கள் நம்ம சாப்பிடும் போது இன்னொருத்தர் வந்து உட்காந்தா கூட கண்டுக்காம சாப்பிட்றது, சாப்பிட்றியான்னு கூட கேட்கறது இல்லை. அவன் சப்போஸ் பசியோடு வந்தான்னா பரவாயில்ல இன்னைக்கு சாப்பிடுங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, சொல்லிட்டானேன்னு இவன் அவசர அவசரம் சாப்பிடுவான். இதெல்லாம் ஒரு பாபத்தை சேர்ந்ததுன்னு சொல்றான். தத்பாவை பூமிதானம் து புனராசித்ததீகா தஸ்ய பாவேன லிப்யேகம் யத்யகம் நாகமே புனஹ. யாவனொருவன் ஒரு பிராமணனுக்கு பூமிதானம் பண்ணி திரும்பவும் அந்த பூமியை அபகரிக்கின்றானோ அவன் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். இந்த பாவம் வந்து யாரும் இப்ப செய்ய போறதில்லை, யாரும் பூமிதானம்லாம் பண்ணவே முடியாது. யாராவது ஒரு பூமிதானம் பண்ணிட்டானா அவனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிடுவான், அவன் பேருக்கு வேற யாராவது வந்து இருப்பான். அதனால இந்த பாவத்தை யாரும் அவனே செய்ய முடியாது, யாரும் செய்யவும் முடியாது. ஸ்திரியம் புக்த்வா ஸ்ருபவதிம் புனர்யஸ்தாம் வினிந்ததி தஸ்ய பாவேன லிப்யேயம் யத்யகம் நாகமே புனஹ. யாவனவன் ரூபவதியான ஸ்திரியை யௌவன காலத்திலே அனுபவித்து பின்பு அவளுக்கு தோஷத்தை சொல்லிவிட்டு விட்டு விடுகின்றானோ அவன் பாவத்தை அடைய கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். யோமாவாஸ்யாம் விசாலாட்சி ஸ்ரார்த்தம் கிருத்வா ஸ்திரியம் விரஜேத் தஸ்ய பாவேன லிப்யேகம் யத்யகம் நாகமே புனஹ. யாவனொருவன் அமாவாஸ்யை என்று ஸ்ரார்த்தம் பண்ணி ஸ்திரிகம் ஸ்திரீ கமனம் பண்ணுகிறானோ அவன் பாவத்தை அடைய கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். புக்த்வா பரஸ்ய சான்னானி யஸ்தம் நிந்ததி நிர்கிருணாः தஸ்ய பாவேன லிப்யேகம் யத்யகம் நாகமே புனஹ. யாவனொருவன் பரனுடைய அன்னத்தை நன்றாக புஜித்து தயை இல்லாதவனாய் திரும்பவும் அவனை தூஷிக்கின்றான், அவன் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். யஸ்து கன்யாஸ்ததா மீதி புனஸ்தாம் ந பிரயச்சதி தஸ்ய பாவேன லிப்யேகம் யத்யம் நாகமே புனஹ.
யாவனொருவன் கங்கையை கொடுக்கிறோம் என்று சொல்லி திரும்பவும் கொடாமல் போகின்றான், அவன் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். ஷஷ்யஷ்டம்யோரமாவாஸ்யாத் சதுர்தஸ்யுத்ச நித்யதா அஸ்நாதானாம் கதிம் கச்சேயத்யகம் நாகமே புனகா. யாவனொருவன் சஷ்டி அஷ்டமி அமாவாஸ்யை சதுர்தசி இந்த திதிகளில் ஸ்நானம் பண்ணாதே புஜிக்கின்றானோ அவன் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலே ஆகிலேன் என்கிறான். தாஸ்யாமீதி பிரதிஸ்ருத்யன்னசஸ்யஸ்தத் பிரயச்சதி கதிம் தஸ்ய பிரபத்யேவம் யத்யகம் நாகமே புனகா. யாவனொருவன் ஒருவனுக்கு ஒன்றை கொடுக்கிறோம் என்று சொல்லி திரும்பவும் அதை கொடாமல் போகின்றானோ அவன் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலே ஆகிலேன் என்கிறார். மித்ரபார்யாம் துயோகச்சேத் காமபானாவசானுகாம் தஸ்ய பாவேன லிப்யேயம் யத்யகம் நாகமே புனகா. மிதார்த்தாயார்த்திதி மித்ரம் என்று சொல்கிறபடியே மகோ உபகாரனான மித்ரனுடைய பார்வையை வசீகரிக்கின்றானோ யாவனொருவன் அவனுடைய பாவத்தை அனுபவிக்க கடவேன் ஆகிலேன் மீளவும் வந்திலேன் என்கிறான். குருபத்னீம் ராஜபத்னீம் ஏது கச்சந்தி மோகிதாம் தேஷாம் கதிம் பிரபத்யேவை யத்யகம் நாகமே புனகா. யாவர் சில பேர்கள் தங்களுக்கு ஆமுஷ்மிக பிரதாதாவான ஆச்சாரனுடைய பத்னியையும் ஐகீக பிரதாதாவான ராஜாவினுடைய பத்னியும் காமத்தினாலே அனுபவிக்கின்றார்களோ அவர்கள் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். யோ வை தாராத்வயம் கிருத்வா ஏகஸ்யாம் பிரீதிமாபவேத் கதிம் தஸ்ய பிரபத்யேவம் யத்யகம் நாகமே புனகா. யாவனொருவன் விவாகம் பண்ணி அவர்களை கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றானோ அவர்கள் பாவத்தை அவர்கள் பாவத்தை அடையக் கடவேன் மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். அனன்ய சரணாம் பார்யாம் யௌவனேய பரித்யஜேனாம் தஸ்ய பாவேன லிப்யேயம் யத்யகம் நாகமே புனகா. யாவனொருவன் அனன்யகதியாய் பதி விருத்தியாய் இருக்கிற ஸ்திரீயை எவ்வனத்திலே துஜிக்கின்றான் அவன் பாவத்தை அடையக் கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். இந்த பாட்டுக்கு என்னன்னா, கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுதே டைவர்ஸ் பண்ணிடுறது. இதெல்லாம் எப்படி எம்பாருமானுக்கு தெரியும்னு தெரியல. எம்பாருமான் கரெக்டாக சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணிட்டு இவன் வேற கல்யாணம் அவன் வேற கல்யாணம் பண்ணுறது, அந்த பாவங்கள்லாம் யாரை போய் செய்யும் அப்படின்னு தான் கொஸ்டின். ரொம்ப அழகாக சொல்றாங்க.
அந்த பாவத்தை நான் அடைய கடவேன். ஒவ்வொரு பா இவன் சொல்ற ஒவ்வொரு பாவங்களும் மகத்தான பாவங்கள். நம்ம சும்மா சாதாரண திட்டுறது, சாபங்கள் கொடுக்கறது, வெய்யறது திட்டுறதுலாம் கிடையாது. இதுதான் மிகப்பெரிய பாவங்கள். கோகுலஸ்ய த்ரிஷார்த்தஸ்ய ஜலார்த்தாமபிதாவதாஹ விக்னமாச்சரதே யஸ்து தத்பாவம் ஸ்யாத்நாகவே. யாவனொருவன் பகுதாகத்தினாலே மிகவும் பீடிதமாய் ஜலபாதனார்த்தம் வேகத்தோடே ஓடி வருகிற பசுக்கூட்டத்துக்கு ஜப ஜலபான விக்னம் பண்ணுகிறானோ அவன் பாவத்தை அடைய கனவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். பசுக்கள் கூட்டத்தோடு ஜலம் தீர்த்தம் சாப்பிடணும்னு ஓடி வரும்போது அதை ஒருத்தன் எடுத்து வச்சிடுறது மிகப்பெரிய பாவங்கிறார். பிரம்மக்னே சுரா சுராபேச்ச கோ சோரே பக்னமிருதே ததா யா கதி விகிதா சத்பி தத்பாவம் ஸ்யாதனாகவே. யான யாவனொருவன் பிரம்மஹத்தியை பண்ணுகிறான், யாவன் ஒருவன் மத்தியபானம் பண்ணுகிறான், யாவன் ஒருவன் குடிக்கிறான், மத்தியபானம்னா குடிக்கிறது. யாவன் ஒருவன் ஸ்வர்ண தேகம் பண்ணுகிறான், சொர்ணதானம் பண்ணேன்னு சொல்லிட்டு அதை பண்ணாதே இருக்கிறது. யாவன் ஒருவன் விரதபங்கம் பண்ணுகிறான், நன்னா விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த விரதத்தை ஃப்ரெண்ட்ஸை வச்சு கெடுத்துட வேண்டியது. அவன் உடனே சரி இன்னைக்கு ஒரு நாள் இருந்தா என்ன அப்படின்னு சாப்பிட வேண்டியது. இந்த மாதிரி உள்ள பாவங்கள். இப்படிப்பட்ட மகா பதீதர்களுக்கு பெரியோர்களாலே யாதொரு சுத்தி சொல்லப்படுகிறதோ அப்படி கொத்த குரூரமான பாவத்தை அடைய கடவே மீளவும் வந்திலேன் ஆகிலேன் என்கிறான். நமக்கு எல்லாமே இப்ப ரொம்ப பொருந்துற மாதிரி சொல்றது, ரொம்ப அழகான வார்த்தைகள். வாசுதேவம் பரித்யஜ்ய யம் தேவம் உபாசதே தேஷாம் கதிம் பிரபத்யே வை யத்யகம் நாகமே புனக. இப்பதான் திருக்குறுங்குடி பெருமாளைக்கிட்ட வர்றார். யார்? நம்பாழ்வார். யாவர் சில பேர்கள் ஆசிரித சுலபனாய் சர்வ வியாபியுமான பரவாசுதேவனை ஆராதனம் பண்ணாமல் இதர தேவதைகளை உபாசிக்கின்றார்களோ அவர்களுடைய துர்க்கதியை அடைக்கடவே மீளவும் வந்திலேனாகிலேன் என்கிறான். இதற்கு அற்புதமான ஒரு உதாரணம் உண்டு. அவர்கள் அவர்களுக்குள்ள குலதெய்வம், அவரவர்களுக்குள்ள சுலபமான தேவதைகள் இவெல்லாம் இருக்கு. அந்தந்த குலதெய்வம் அவவால கண்டிப்பா காப்பாற்றும். இதற்கெல்லாம் மேம்பட்டு இருக்கக்கூடிய அனன்ய சரணம் சரண்ய அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷா நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வதாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சுதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயா சம்பவாமி யுகே யுகே ஆர்த்தா ஆர்த்தா சிதிலாச்ச பீதாः ஸ்ரீமன் நாராயணன் ஒரு சப்தம் அந்த சகஸ்ரநாமத்துல வரும். அந்த நாராயணன் தான் அனைத்து தேவதைகளுக்கும் அவன் தான் தேவதைங்கிறத நம்மாழ்வான் இந்த இடத்துல பிராமான்யத்தோடு சொல்றான். யாவர் சில பேர்கள் ஆசிரித சுரபனாய் சர்வ வியாபியுமாய் இருக்கின்ற பரவாசுதேவன். இந்த வாசுதேவனுக்கு ஈக்குவலண்ட் வேற யாருமே கிடையாது. அந்த வாசுதேவனை எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னா பலவிதமான வார்த்தைகளால அந்த வார்த்தைகளை கொண்டு ஸ்லோகம் பண்றார். ஞானதோ அஜானதோ வா வேதுக்தனகிருதம் மயா தத்சர்வம் பூர்ணமேவாஸ்து சுதுக்தோ பவ சர்வதா. ஓம் அச்சுத ஜெகநாதா மந்திரமூர்த்தே ஜனார்தனா ரக்ஷமாம் புண்டரீகாட்சா க்ஷமஸ்வாய பிரசீதவோம். ஆகமத்துல இந்த ஸ்லோகத்தினால நம்ம பிரார்த்தனை பண்ணணும் பெருமாள்கிட்ட. அப்பேற்பட்ட வாசுதேவனை அடையாமல் இதைத்தான் அர்த்த பஞ்சகத்துல சொல்ற ஆச்சாரியன்கள்லாம் சொல்ற, இதைத்தான் வார்த்தமாலையில சொல்ற, இதைத்தான் முமுட்சுப்படியில சொல்ற, இதைத்தான் ஸ்ரீபாஷ்யத்துல சொல்ற. ஆச்சாரிய பெருமக்கள்லாம் கதறி அழறது இதனால்தான். இதைத்தான் சொல்ற எல்லாருமே, இதைத்தான் பிரபந்தத்துல சொல்ற, இதைத்தான் உபனிஷத்துல சொல்ற, இதைத்தான் புராணத்துல சொல்ற. எல்லாத்துலயும் சொல்றது என்னன்னா வாசுதேவனை ஆராதனம் பண்ணணும். இந்த வாசுதேவனை ஆராதனம் பண்ணாமல் இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு எதிராக இருக்கு. நாராயணமவான்யஸ்தோ தேவைஸ்துல்யம் கரோதி யாஹ தஸ்ய பாவேன லிப்யேயம் யத்யகம் நாகமே புனஹ. சர்வசமார்பரனாய் சர்வந்தர்யாமியாய் சர்வகர்ம சமாராத்தியனாய் முமுக்ஷுபாஸ்யனாய் மோக்ஷ பிரதானாய் முக்த பிராப்தியனான சர்வேஸ்வரனை. ரொம்ப அழகா நம்மாழ்வான் வார்த்தையினால எவ்வளவு அழகா வருது. காணிலும் உருப்படாத இடுக்கினாத கீர்த்தியாய் பேணிலும் வரம் தரும் இடுக்கிலாத தேவராய். திருச்செந்தபுரத்துல ரொம்ப அழகா சொல்றார். கர்ம பரவசரான வத்திரித்த தேவதைகளையும் சமமாக எண்ணுகிறான் யாவன் ஒருவன், அவனைப் போலே நித்திய சம்சாரியாக.